தோல்ல கிடையாது அழகு, நான் போற உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்குது இல்லையா? நம்முடைய இருதயம், நம்ம எண்ணம், இருதயம், நம்ம நோக்கம், நம்ம விஷன், இதுதான் உண்மையான அழகு. அதான் சொல்லுவாங்க இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்வாங்க. அப்ப உண்மையாவே ஒருத்தருடைய எண்ணங்கள் நல்லா இருந்துச்சு, ஒரு எண்ணங்கள் நல்லா இருந்துச்சு, அவனுடைய கொள்கைகள் நல்லா இருக்கு, அவனுடைய தியானங்கள் நல்லா இருக்கு, அவனோட திங்கிங் நல்லா இருக்கு, அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா உள்ளுக்குள்ளே தெரியும் இல்லையா? ஒரு சில பேர் நாங்க காலேஜ் படிக்கும் பார்த்திருப்பேன், கருப்பா தான் பசங்க இருப்பானுங்க, ஆனா அந்த முகத்துல அவ்வளவு கலர் இருக்கும், ஒண்ணு பெரிய அழகா இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த பசங்க வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா பல பேர் நான் பார்த்திருக்கேன். எப்படி நான் நான் நினைச்சேன் நம்ம வெள்ளையா இருக்கோம் அப்படின்னு, ஆனா அந்த கருப்பா தான் இருப்பாங்க. அவங்க வரும்போது பேசும்போது அவங்க முகத்துல இருக்கிற அந்த தெளிவு என்கிட்டலாம் இல்ல இல்லையா? அப்ப உண்மையாவே அறிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அழகுன்றது வெளியில இல்லைங்க, உள்ள, நம்ம உள்ளுக்குள்ள இருதயத்துல, நம்ம உறுதி, நம்ம அதான் வேதமா தான் பைபிள்ல சொல்றது, உங்க இருதயத்தின் யோசனைகள் எப்படியோ நீங்க அப்படியே தான் இருப்பீங்கன்னு சொல்றது இல்லையா? அப்பதான் நான் கத்துக்கிட்டேன் இல்லையா? அப்பதான் நான் தெரிய வச்சது, உள்ளுக்குள்ள நான் வந்து பண்ண உள்ளுக்குள்ள நான் மாற வேண்டியிருக்குது, என் எண்ணம் மாற வேண்டியிருக்குது, என் சிந்தனை மாற வேண்டியிருக்குது இல்ல. ஆனா எனக்கு பிரச்சனை என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு போச்சு என் சிந்தனை மாறுது, இருதயம் மாறும்னு. ஆனா எப்படி அது ஆனா அது எப்படி மாத்துறதுதான் தெரியல எனக்கு. என் சிந்தனையும் என் யோசனையும் எப்படி மாத்துறதுன்னு தெரியாம தான் பல தவறான வழியில போயிட்டேன். ஏன்னா என் சிந்தனை என்ன மாத்த தெரியல. எங்க அப்பா சொல்லி பார்த்துட்டாங்க, எங்க எங்க அப்பா அம்மா சொல்லி பார்த்தா, கூட படிச்சவங்க சீனியர்ஸ் எவ்வளவு பேர் சொல்லி பார்த்தாங்க, இருதயத்தை எனக்கு மாத்த தெரியல. ஒரு டைம் யோசிப்பேன் நம்ம நல்லா வாழணும்னு, ஆனா அடுத்த டைம்ல என்னாச்சு, என்னால வந்து என்ன பண்ண முடியாது, ஒண்ணு சக்சஸா வாழ முடியாது, திரும்ப அதே பாவத்துக்கு தான் போய் நிற்பேன். காரணம் என்னன்னா, நான் யோசிக்கிறேன், என் இருதயம் மாறணும்னு யோசிக்கிறேன், ஆனா நான் மாற முடியாதுன்னா எனக்கு இன்னொரு எனக்கு ஆப்போசிட்டா ஒரு சக்தி வந்து வேலை செய்யுது, என்னை மாத்திக்கிட்டே இருக்கு. அந்த சக்தி தான் பாவன்ற சக்தி, என்னை பிடிச்சி இழுக்குது. என் இருதயம் மாத்தணும், என் வாழ்க்கையை மாத்தணும்னு நினைச்சேன், ஆனா எல்லாம் மாத்தவும் முடியல. திரும்ப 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 அதே பண்ண தப்புக்கு தான் போனேன் இல்லையா? அப்பதான் இல்லையா, அப்பதான் முத முத ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த இயேசு கடவுளை எல்லாத்துக்குமே சின்ன வயசுல இருந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
பைபிள் எங்க? எதுவுமே இது மட்டும் நான் அங்கே நிற்க போகிறேன், நீ இங்கே இரு.
நான் காலேஜ் படிக்கும் போது இந்த எனக்கு அந்த சீனியர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க இயேசு தான் கடவுள்னு. அந்த சீனியர் நிஜமாவே அந்த சீனியர் நான் அடிச்சிருக்கிறேன். நான் நான் சொன்ன வார்த்தை ஒரே ஒரு ஞாபகம் இருக்கு. நான் வந்து ஒரு தமிழ், நாங்க தமிழ் கடவுள் இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் எங்க பரம்பரை எப்படி, எங்களோட முப்பாட்டன் இந்த மாதிரி ஆளு, அதனால நீ ஃபாரின் கடவுளுக்கு வந்து என்ன சொல்லாதன்னு சொல்லி அந்த அந்த சீனியரை நான் அடிச்சிருக்கிறேன். நல்ல ஞாபகம் இருக்கு. அதே சுந்தரம் தான் ரெண்டாயிரத்தி எட்டுல ஆதம்பாக்கத்துல நான் இல்லையா, அவர் பெரியவர், அவர் அந்த பெரியவர் சொல்லும் போது முதல்ல யோசிச்சேன் இல்லையா, இயேசுன்னு கேள்விப்பட்ட திரும்ப யோசிக்கிறேன், திரும்ப யோசிக்கிறேன்.
நான் போய் நிற்கிறேன். இங்கே நில்லு.
அந்த அந்த மனுஷன் தான் முத முதல் சொன்னாரு இயேசுன்றது யார் சொன்னா. நான் நினைச்சிருந்தேன் இயேசுன்றது ஃபாரின் கடவுள், ஏன்னா பேர் வந்து ஜீசஸ் இருக்கும்ல, ஜீசஸ் இருக்கு, என்னோட பேரு புரியாத பேரா இருக்குது. நான் சுந்தரம், சுத்த தமிழ் பேரு, எங்க அப்பா பேர் திருநாவுக்கரசு, அண்ணன் பேர் திருஞான சம்பந்தம், தங்கச்சி பேர் சரஸ்வதி, அக்கா பேர் கண்ணகி, அம்மா பேர் மங்கையரசி. இந்த பேர்லாம் கேட்டுட்டு திடீர்னு ஜீசஸ், இந்த பக்கம் ஜான், பீட்டர்லாம் வேற மாதிரி இருக்குது. அதனால நாங்க மைண்ட் செட்னா அது ஃபாரின் கடவுள். அதுக்கப்புறம் தான் வந்து சொன்னாரு, தம்பி நீ நினைச்சது தப்புப்பா, தெளிவா சொன்னாரு.
பைபிள் ஒன்று கையில கொடுத்தாரு. அது வரைக்கும் பைபிள் நினைச்சு நான் வந்து வேற கிறிஸ்டியன் புக்குன்னு நினைச்சேன். நான் கிறிஸ்டியன் புக்கு தொடர கூட நினைச்சேன். ஏன்னா நாங்கெல்லாம் படிக்கிறது நாங்க வேற மதம்ன்றது இல்லையா? இந்த மதம் பிடிச்சாலே யாரும் பிடிக்கும். மதம் வந்து யானைக்கு மிருகத்துக்கு தான் பிடிக்கும். நான் கண்டிப்பா மனுஷனுக்கு மதமே தேவையில்லைங்க. மனுஷனுக்கு தேவை என்னன்னா கடவுள். அது எனக்கு பெரிய ஒரு வெளிப்பாடா இருந்துச்சு. கடவுள் நம்ம சும்மா நம்மளே வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டு இருந்தேன் நான். நம்ம இந்த மதம் அந்த மதம் தேவையில்லை, எனக்கு தேவை கடவுள். ஏன்னா இதயத்தை மாத்தணுமே. நான் வாழ்ந்த நினைச்ச மாதிரி வாழ முடியலையே, எங்க அப்பா அம்மா எப்படி வளர்த்தாங்களே அப்படி வாழ முடியலையே, படிச்ச மாதிரி சக்சஸ் கொண்டு ஏன் ஏன்னா இருதயத்தை நல்லா இல்ல, ஏ என்ன நல்லா இல்ல இல்லையா? நான் எனக்கெல்லாம் சொல்லினா நான் இன்ஜினியரிங் காலேஜ் படிச்ச போல எனக்கு ஒரு பெரிய கொள்கை என்னன்னா, நம்ம சம்பாதிக்கணும், நல்லா நல்லா ஓப்பனா சொல்றேன் கேட்டுங்க, நல்லா சம்பாதிக்கணும், சம்பாரிச்சு பெரிய பணக்காரனாகணும், இதுக்கு பெரிய ஸ்காட்சி பெரிய சரக்கு அடிக்கணும், நல்ல நல்ல ஹோட்டல்ல தங்கணும், ஊர் ஃபுல்லா சுத்தணும், அவ்வளவுதான். ஒரு நாள் கூட கடவுள் என்னை எதுக்கு உண்டாகி இருக்காரோ அந்த மாதிரி வாழணும், எங்க அப்பா அம்மாவுக்கு நல்லா கொண்டு போய் வைக்கணும், எங்க சொந்தக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணணும். நான் வாழ்ந்த இந்த கிராமம் தான், அந்த ஊருக்கு முத முத இன்ஜினியர் நான். இந்த ஊர்ல வாழ்ந்தது, இந்த ஊரை நான் முன்னேற்றலாம் எனக்கு யோசனையே இல்லை. ஃபுல்லா சுயநலம், இருதயம் ஃபுல்லா சுயநலம். நான் நல்லா இருக்கணும், நான் என்ஜாய் பண்ணணும், நான் நான் நினைச்ச மாதிரி வாழணும், அது மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு நாள் கூட பொது நலமாவோ மற்றவங்களுக்காக வாழுற எண்ணமே வரவே இல்லை. அது எப்ப வந்துச்சுன்னா, அந்த எந்த இயேசு எனக்கு பிடிக்காத விரட்டி அடிச்சேன், ஒத்துக்கல. அந்த இயேசு அந்த பெரியவர் சொன்னார். அப்பதான் சொன்னார், அப்ப அந்த புக்கை படிப்பா, இதுக்கு பேர் பைபிள்ல நீங்க வச்சிருக்கிறாங்க, இந்த புக்கு பேர் வந்து மேனுஃபேக்சர் மேனுவல் சொல்றாங்க. அந்த மைக்கை அப்படி ஒரு ஒரு செல்போன் வாங்கின உடனே வாங்கின உடனே ஒரு புக்கு கொடுப்பாங்கல்ல, மேனுவல் கொடுப்பாங்க இல்லையா? இந்த செல்போன் எப்படி நீங்க பேட்டரி போடுறது, எப்படி ஆன் பண்றது, எப்படி செட்டிங்லாம் ஃபிக்ஸ் பண்றதுன்னு ஒரு கேட்டலாக் கொடுப்பாங்க இல்லையா? அதே போல ஒவ்வொரு மனிதன், இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனும் எப்படி வாழணும்னு ஒரு மேனுஃபேக்சர் மேனுவல் இருக்கு இல்லையா, அதுதான்ப்பா அந்த பைபிள். இதை வாங்கி படிப்பானாரு இல்லையா? முத முத எந்த பைபிளை வெறுத்தனோ அந்த பைபிளை வாங்கி வாங்கி படிக்க ஆரம்பிச்சுங்க. அதுல தெளிவா போட்டிருக்கு, உங்க உள்ளத்தை மாத்தணும், இருதயத்தை மாத்து, போ திங்கிங்க மாத்து இல்லையா? எனக்கு என்ன முதல்ல அதுக்கு முன்னாடி மாத்த முடியல. அப்பதான் முத முதல்ல சொன்னாரு, அப்பா நீங்க வந்து இயேசு ஃபாரின் கடவுள்லாம் கிடையாதுமா, அவரு தான் அந்த வானத்தை. ஏன்னா அந்த பைபிள்ல முதல் பக்கத்திலே பொறிச்சிருக்கு. நான் படிச்சப்ப நான் படிச்செல்லாம் மனிதன் எப்படி உண்டாக்குனா படிச்சேன். மனிதன் எப்படி உண்டாக்குனாரு? குரங்கு அப்படியே முதல்ல ஒரு புழு வந்துச்சு, லாவா வந்துச்சு, புழுக்கு அப்புறம் ஒரு சின்ன ரெண்டு இன்செக்ட், அதுக்கப்புறம் ஒரு ஒரு குரங்கு மாதிரி வந்துச்சு, அப்புறம் அதுக்கு அந்த படிப்படியா பரிணாம வளர்ச்சி வந்து மனிதன் வந்து அப்படி வந்துட்டான் அப்படின்னு தான் படிச்சேன். ஆனா அப்படி கிடையாது. நான் பைபிள்ல ஃபர்ஸ்ட் பக்கம் படிச்சா வானத்தையும் பூமியும் கடவுள் உண்டாக்குனாரு. அதுக்கு ரெண்டாம் அதிகாரத்துல போட்டிருக்கு கடவுள் எப்படி உண்டாக்கப்பட்டார். மனிதனை கடவுள் வந்து நேராவே மனிதனை உண்டாக்குறாரு, குரங்குகளை உண்டாக்கலீங்க. முத முதல்ல வந்து எல்லாத்தையுமே உண்டாக்கிட்டாரு கடவுள். கடவுள் என்ன பண்ணாரு? பூண்டு கீண்டு எல்லாம் மிருகங்கள்லாம் உண்டாக்கிட்டு கடைசியாக மனிதனை உண்டாக்குனார். அவர் புழுல இருந்து வரவே இல்லை. கரெக்டா கடவுள் வந்து என்ன பண்ணாரு? அவரோட சாயல், அவர் எப்படி இருக்காரு கடவுள், அதுக்கு ஈக்குவலண்டா அந்த கடவுளுக்கு நெக்ஸ்ட் யாரு? கடவுள் மனிதன் தான் படைத்தார், குரங்குல இருந்து வரல. இதெல்லாம் பெரிய ஏன்னா சம்டைம் வந்து நம்ம நம்ம எங்க இருந்து வந்தோம் தெரிஞ்சாதான் நம்ம ஒழுங்கா வாழ முடியுங்க.
நம்ம வந்ததே குரல்ல இருந்தா நம்ம யோசிக்கிறது அப்படிதான் இருக்கும். அந்த வேதம், அந்த மேனுஃபேக்சர் மேனுவல் வந்து கரெக்டா சொல்லுச்சு, நான் எப்படி உருவாந்த, நீங்களும் நானும் எங்க இருந்து வந்தோம்? கடவுள், இந்த வானத்தின் பூமி அந்த கடவுள் இருக்கா இல்லையா, அவருடைய சாயல்ல. கடவுள் யாரும் பார்த்திருக்கீங்களா? யாரும் பார்த்திருக்க முடியாது. உருவம் இருக்கா? கண்டிப்பா கடவுளுக்கு உருவம் கிடையாது. அந்த காணக்கூடாத தேவன் தான் அவருடைய ஒரே சாயல். அவர் பிரிண்ட் அவுட் தான். கடவுள் எப்படியோ அந்த பிரிண்ட் அவுட் தான் மனிதன். நீங்களும் நானும் கலர் டிஃப்ரெண்டா இருக்கலாம், ஹைட் டிஃப்ரெண்டா இருக்கலாம் இல்லையா, கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கம்மியா பரவாயில்ல, வெயிட் ஒல்லி கொட் நெட்டை குட்டை சொட்டை எல்லாமே இருக்கலாம், பரவாயில்லைங்க. அவரோட சாயல நம்ம உருவாக்கப்பட்டோம். அது போது தெரிஞ்சுங்க. அதுதான் அந்த புக்கில் நான் படிச்சேன். நான் அந்த பைபிள்ல படிச்சேன், மேனுஃபேக்சர் மேனுவல்ல கடவுள் அவர் மாதிரி உண்டாக்கி இருக்காருன்னு. அப்போ இந்த இயேசுன்றது யாருன்னா வானத்தையும் பூமி உண்டாக்கின கடவுள். அவர் ஒரே அவரும் அவர் தான் உண்டாக்கி இருக்காரு இல்லையா. அதனால அவர் என்ன உண்டாக்கி இருக்காருன்னா, என் இருதயத்தை யார் உண்டாக்குனாருன்னா அவர் தான் உண்டாக்கி இருக்காரு. அந்த இருதயத்துல தான் வந்து பைபிள்ல அந்த சங்கீதம், நீதிமொழிகள் நிறைய நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தெளிவா போட்டுச்சு. உன் இருதயத்தை மாத்து, உன் இருதயத்தை இருதயத்தை மாத்துன்னு, உன் எண்ணங்களை மாத்து. உன் எண்ணத்தை மாத்தினாதான் உன் வாழ்க்கை தரம் தரம் உயரும். ஏன்னா எண்ணத்துல தேவையில்லாத எண்ணங்கள் இல்ல. இன்னைக்கெல்லாம் வந்து நீங்க நீங்களாம் அந்த ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பிஃபோர் மாதிரி கிடையாதுங்க. இன்னைக்கு செல்போன் ஒன்று இருக்கு, செல்போனு, யூடியூப், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு என்னென்ன இருக்கு. இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு இல்லையா. கடவுள் சொன்ன அந்த சத்தியத்தால் நிறைஞ்சிருல்லைங்க. எல்லாமே இன்னைக்கு வந்து என்னது, பணம் அழகு, பணம் அழகு மெயின்டைன் பண்ணும். அதெல்லாம் எது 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 எடுத்தாலும் நீங்க அதெல்லாம் முடியும். அழகு எப்படி மெயின்டைன் பண்ண, எந்த வீடியோ பாருங்க எப்படி அழகா மெயின்டைன் பண்றது, அடுத்த வீடியோ பாருங்க எப்படி பணம் சம்பாதிக்கிறது மெயின்டைன் பண்றது. யாரு யாருமே உங்க இருதயத்தை எப்படி வச்சுக்கிறது, நீங்க சக்சஸ் அப்படி வாழ்றது, உங்க மூலமா எத்தனை பேர் உபயோகமா இருக்க போறாங்க, அந்த மாதிரி சொல்லி தர மாட்டேன். அது சொல்லி கொடுக்கணும்னா உங்களுக்கு வந்து உங்க இருதயத்தை நீங்க மாத்தணும். எப்படி இருதயத்தை மாத்துவீங்க? அந்த இருதயம் உண்டாக்குன ஒரு கடவுள் இருக்கா இல்லையா, அந்த கடவுள்கிட்ட லிங்க் பண்ணா நீங்க சேர்ந்தா மட்டும்தாங்க உங்க வாழ்க்கை மாறும். நான் பண்ண நல்ல காரியம் தான். அந்த ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த பெரியவர் சொன்னாரு, அந்த இயேசு வந்து ஒரே ஒரு நாள் ஜஸ்ட் அவர் சொன்னார், இயேசு ஏத்துக்கப்பா. ஒரு நாள் நைட்டு ஒண்ணுமே இல்லாம இல்லையா, பல நேரங்கள்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா வாழும் போதெல்லாம் அட்வைஸ்லாம் ஏத்துக்க மாட்டோம் இல்லையா, ஏத்துக்க மாட்டோம். நல்லா இருக்கும்போது அட்வைஸ் கேட்க மாட்டோம். குட்டிச்சாராக ஒண்ணுமே இல்லாத போது அட்லீஸ்ட் யோசனை கேட்போம். அதே மாதிரிதான் நானும் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒண்ணுமே இல்லாம இல்லையா இந்த சென்னைக்கு வந்த போது அப்பதான் அந்த பெரியவர் சொன்னாரு. அப்பதான் முத முத நான் ஏத்துக்கிட்டேன். ஒரே ஒரு நாள் தான் ஜெபம் பண்ணேன், அப்பா இந்த இயேசுவே நீங்க தான் அந்த கடவுள்னு சொல்றாங்க, நான் நம்பல. ஆனா இன்னைக்கு நான் நான் சொல்றேன், என் வாழ்க்கையை மாத்துங்க. என் வாழ்க்கையை மாத்துங்கன்னா ஒரு மாசம் உங்களை நான் கும்பிடுறேன். ஒரு மாசத்துல என் வாழ்க்கை மாறலன்னா திரும்ப நான் என்ன பண்ணுவேன், நான் பழைய கடவுளுக்கு போயிட்டேன். இப்படிதான் முத முத ஜெபம்னா தெரியாது எனக்கு. இப்படிதான் நான் முத முத என் ரூம்ல உட்காந்து பேசுனேன், தனியா உட்காந்து ஒண்ணும் இல்லாம இல்லையா. அன்னைக்கு தான் இல்லையா அந்த பெரியவர் சொன்னாரு, அந்த பைபிள் ஒரு இதுக்கு இல்லையா, அது படிக்க ஆரம்பிச்சேன். அதுலதான் தெளிவா போட்டிருக்கேன் என் இருதயத்தை மாத்து. ஏன்னா அந்த என் இருதயத்தை மாத்துற சக்தி என்ன இருக்குது, அந்த பாவம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பாவத்திலிருந்து வெளிக்கொள்ளுடைய சக்தி அந்த கடவுள் என்னை உருவாக்குன கடவுள் தான். அவரு தான் என்ன என்ன பண்ணாரு, என் இதயத்தை மாத்தினார். அது அது தெளிவா போட்டிருக்கு. நான் செஞ்ச பாவம் என்ன, நான் முப்பத்தி கிட்டத்தட்ட இருபத்தி முப்பத்தி ரெண்டு வயசுல தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நான் செஞ்ச பல பாவங்கள் செஞ்சிருக்கேன். என்ன பாவம் சொல்லுங்க சொல்லுங்க இல்லையா, பீடியா சிகரெட்டா, அதெல்லாம் பாவத்தோட விளைவுகளுங்க. முதல் பாவம் என்னன்னா, என்ன உண்டாக்கின கடவுளே நான் மறந்துட்டு ஏதோ வணங்கினேன், அது முதல் பாவம். என் தாய் தந்தையை மதிக்கல, நான் படிச்சிருக்கேன், தாய் தந்தையை மதிக்கவே இல்லை, எவ்வளவு பெரியவங்களெல்லாம் மதிக்கவே இல்லை, அதெல்லாம் செஞ்ச பாவம். அதெல்லாம் என்னாச்சு, நான் தவறான முடிவு எடுத்தேன், என் வாழ்க்கை தவறான போயிடுச்சு சுத்தமா. அதனால அந்த பாவங்கள்லாம் இல்லையா, அந்த பாவங்களை எப்படி நீங்க இது சரி கட்ட முடியும்? அதுக்கு தான் கடவுள் சொன்னாரு, கவலைப்படாதப்பா, இதுக்கு என்ன பரிகாரம்னு பைபிள்ல போட்டிருக்கு. ஒண்ணுமே இல்ல, நீங்க செஞ்ச பாவங்களை அறிக்கை செய்யுன்னு சொல்லிருக்கு. அறிக்கை வேற எந்த கோ- நான் அதுக்கு முன்னெல்லாம் அந்த கோயிலுக்கு போய் பரிகாரம், இங்க பரிகாரம், எந்த பரிகாரம் பண்ண தேவையில்ல. பை வேதம் தெளிவா போட்டிருக்கு, நம்முடைய எல்லா பாவங்கள் எல்லா சாபங்களையும் ஏ- இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவை சுமந்து தீர்த்துட்டான்னு போட்டிருக்கு. அதை நான் நம்பினேங்க, அதை நம்பினேன். முப்பத்தி மூணு வயசுல நம்பினேங்க. முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் என்னால செய்ய முடியாத காரியங்கள் பல இருந்துச்சுங்க. என்னைக்கு நான் இயேசுவை ஆண்டவரா ஏற்றுக்கொண்டு நான் அறிக்கை செஞ்சேன், கர்த்தாவே இயேசுவே என் பாவங்களை மன்னிச்சிருங்க, செஞ்ச தவறு மன்னிங்க, இல்ல எனக்கு மறுவாழ்வு கொடுங்க, நான் ஓப்பனா கேட்டேங்க. அந்த முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே ஆரம்பிச்சதுங்க. வாழ்க்கைய ஆரம்பிச்சேன். நான் நினைச்சேன் அதுக்கு முன்னாடி எல்லாம் பெரிய அழகுன்னு நினைச்சேன் இல்லையா, பெரிய முடி வச்சுக்கிட்டு சூப்பரா இல்லையா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த முடியெல்லாம் கொட்டுறதுக்கு அப்புறம் அழகா இருக்குன்னு இப்ப எல்லாம் சொல்றாங்க. என் பையன் போய் கேட்டு பாக்குறேன், பழைய போட்டோ காட்டினா என் பையன் நம்பவே மாட்டான். பழைய போட்டோ முடி இருக்கா, ரெண்டாயிரத்தி ரெண்டுலாம் முடி நிறைய இருந்துச்சு. எங்க அக்கா கல்யாணத்துல இருந்த போட்டோவை என் பையன் பொண்ணை கண்டு நீங்க அப்பாவே இல்லைன்றாங்க. அந்த போட்டோ பார்த்து நல்லாவே இல்லைன்றாங்க. எப்பா நிறைய முடி வச்சிருக்கப்பா, இல்ல இதுதான் அழகுன்றாங்க. சொட்டை கிட்ட வந்து சூ- சூப்பரா இருக்கு, இப்பதான் அழகுன்றாங்க. அப்பதான் கண்டுபிடிச்சேன் உண்மையான அழகு வந்து வெளியில கிடையாதுங்க, உள்ளத்துல, இருதயத்துல. என் இருதயம் மாறிடுச்சு, என் வாழ்க்கை மாறிடுச்சு. என் இருதயம் மாறுனதுனால என் வாழ்க்கை மாறிச்சு. என் இருதயத்தை யார் மாத்தினாரு? யாரும் மாத்தலைங்க. என்னை உண்டாக்கின இயேசு கடவுள் என் இருதயத்தை மாத்தினாரு. அப்ப இன்னைக்கு உங்க வாழ்க்கை மாறணுமா? உங்க வாழ்க்கை ஏதாவது தோல்வியில இருக்கீங்களா இன்னைக்கு? இல்ல இந்த இந்த சத்தத்தை கேட்டிருக்கீங்க, நீங்க தெருவுக்குலாம் வர வேணாங்க, நீங்க ரூம் உள்ளே இருங்க. நீங்க சத்தத்தை கேட்டு மட்டும் நீங்க கேள்வி இல்லையா? இது உண்மைதான், ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில இருக்கும். எல்லாருமே இன்னைக்கு ஒரு திங்கிங்ல இருக்கு, எப்படி முன்னேறணும்னு. நீங்க முன்னேறணும்னா உங்க எண்ணம் இருதயம் மாறணும். அந்த இருதயத்தை யார் மாத்த முடியும்? யாரு ப்ரொடக்டிவா உங்க இருதயத்தை எண்ணங்களை கொடுக்க முடியும்னா உங்களை உண்டாக்கின கடவுள் மட்டும் தான் கொடுக்க முடியும். அந்த இயேசு கிட்ட உங்க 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 இருதயத்தை கொடுங்க. அதான் அவர் கேட்கிற, வேற எதுவுமே கேட்கலைங்க. வேற எதுவுமே இயேசு கேட்கல. அங்க வா, இங்க வா, இத்தனை கிலோமீட்டர் வா, உன் காசு எல்லாம் கொடு கொட்டு அப்படிலாம் கேட்கவே இல்லை. அவர் கேட்டு ஒன்னே ஒண்ணு, உங்க இருதயத்தை மட்டும் எனக்கு கொடு. உன் இருதயத்தை நான் மாத்துறேன். உன் இருதயம் மாத்தினா உன் வாழ்க்கை மாறும். உன் வாழ்க்கை மாறினா நீ மட்டும் இல்லைங்க, நான் வந்து என் வாழ்க்கை மாறுனுச்சு. இன்னைக்கு நான் வாழ்க்கை மாறி என்னுடைய வாழ்க்கை மாறுச்சு, என் குடும்பத்தோட வாழ்க்கையெல்லாம் மாற்றப்பட்டது என்னால. அதுக்கு முன்னாடி எவ்வளவு சுயநலமா வாழ்ந்துட்டு இருந்தேன் நானு. இன்னைக்கு எத்தனை பேருக்கு நான் என் பிரயோஜனமா இருக்கிறேன் என் வாழ்க்கை மூலமாக இல்லையா? எங்க அப்பா அம்மாவுக்கு பிரயோஜனமா இருக்கிறேன், சொந்தக்காரங்களுக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் இப்போ உபயோகமா இருக்கு. ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், என்ன கீழே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் ஒர்க் பண்றாங்க. எத்தனை குடும்பங்களுக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கேன். அதுக்கு முன்னாடி அப்படி கிடையவே கிடையாது. சுயநலம், நான் மட்டும் நல்லா இருக்கணும். இப்ப திங்கிங்கே மாறி போச்சு, திங்கிங்கே மாறி போச்சு. நான் மட்டும் இல்லைங்க, ஏன் நான் நல்லா இருக்கணும், என் கூட நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நான் யாரெல்லாம் மீட் பண்றனோ அவங்க எல்லா வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு தான் நீங்க தோணுது மைண்ட்ல. காரணம் என்னன்னா, ஏன்னா கடவுள் என்னையும் உ- என்னை மட்டும் கிடையாது, என்னையும் உங்களையும் இப்படிதான் உருவாக்கியிருக்கார். நீங்க தனி மனிதனா வாழ முடியாது இல்ல, உங்க மூலமாக நீங்க இந்த- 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 இந்த ஏரியாவுல நான் அந்த சத்தியம் சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த ஏரியாவுக்கு ஏதோ இளைஞர்கள் இருக்காங்க, பெரிய அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க. நீங்க வாழ்ந்து வாழ்ந்திருக்க காரணமே உங்க மூலமாக பல பேர் நல்லா இருக்கணும். அதுதான் உங்க நோக்கமே. நீங்க மட்டும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சத்தியத்தை தயவு செய்து சொல்ல கேட்டுங்க. உங்க வாழ்க்கை மாறணும், கண்டிப்பா மாறும். இல்ல என்ன மாதிரி ஒரு முடிவு எடுங்க. நான் என்னை ஏத்துக்கொண்ட மாதிரி மதம் மாற சொல்லிங்க, மதமே தேவையில்லைன்னு சொல்றேன் நான். இன்னைக்கு என் சர்டிபிகேட் பாத்தீங்கன்னா சுந்தரம் இந்து, அந்த என் என் ஜாதியை தான் போட்டேன். சா- ஜாதி பேரை சொல்ல விரும்பல நான் இல்லையா, அப்படிதான் போட்டிருக்கோம். என்னால மாத்த விரும்பலைங்க. நான் சொல்றது வந்து கடவுள் உங்களையும் என்னையும் உண்டாக்கின கடவுள் அவர்கிட்ட போங்க. நீங்க அவர்கிட்ட எங்க அவர் என்னங்க பண்ணாருக்கா? நீங்க இருக்கிற இடத்துல கூப்பிடுங்க, இருக்கிற இடத்துல கூப்பிடுங்க இல்லையா? கடவுள் தான் சொல்லி பேசிட்டு இருக்காரு. நீ உண்மையான கடவுள்ல பேசி சொல்லுங்க. அப்படிதான் நான் பேசினேன். வாழ்க்கையை அவர்கிட்ட ஒப்பு, இருதயத்தை ஒப்புட்டு கொண்டு கண்டிப்பா சொல்றேன், என் இருதயத்தை, என் வாழ்க்கைய, என் குடும்பத்தை மாத்தின அதே கடவுள் கண்டிப்பா உங்க குடும்பத்தை மாற்றுவார். தோல்வியில இருக்கிறீங்களா? ஒரே நாள மாத்த முடியுங்க கர்த்தர். ஒரே நாள் என் வாழ்க்கை அப்படி மா- ஒரு நாட்ல மாத்தினார். இதெல்லாம் சும்மா சினிமால வர கதை இல்லைங்க. எனக்கு தெரியுங்க. நானு நான் உயிரோடு இருக்கிறதே லாய்க்கில்லாத ஆள். பல முறை இறந்து மூணு நாள் தான் இறந்திருக்க வேண்டிய ஆள். நீ நான் உயிரோடு இருக்கேன்னா ஒரே ஒரு காரணம் என் படிப்பு, என் அழகு, என் பணம், என் டேலண்ட் ஒண்ணுமே இல்லைங்க. என்னை உருவாக்கின கடவுள்கிட்ட போய் ஜாயின் பண்ண அவர் இதய மாத்தினாரு, என் வாழ்க்கையை மாத்தினாரு. கண்டிப்பாக சொல்றேன், இந்த பகுதியில் இருக்க மக்கள் தெளிவா சொல்றேன், உங்க இதயத்தை மாற்றணும், உங்க வாழ்க்கையை மாத்தினா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ மட்டுமே தான் முடியும். ஏன்னா அவர் தான் உங்களை உருவாக்கினவர். பா- பாக்கி- பாக்கி எல்லாருமே வந்து இன்னைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம், அவ்வளவுதான். டெம்பரரி. இப்ப ஜுரம் அடிச்சீங்கன்னா சும்மா ஒரு ஒரு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டு அந்த நேரத்துல தான் ஜுரம் சரியாகும் இல்லையா? கண்டினியூஸா ஒரு மாசம் ஜுரம் இருக்குன்னா இங்க பிளட் டெஸ்ட் எடுக்கணும். பிளட் டெஸ்ட் எடுத்து வேற ட்ரீட்மெண்ட். அதே மாதிரி தான் இல்லையா? நீ மத்த எல்லா சொல்யூஷனும் எல்லாம் டெம்பரரி சொல்யூஷன் தான். ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒர்க் அவுட் ஆகும். நீங்க சாகிற வரைக்கும், மூச்சு நிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில சொல்யூஷன் வேணுமா? அப்ப உங்களை உண்டாக்கின கடவுள்கிட்ட தான் போகணும், வேற வழியே கிடையாது. அதுதான் கண்டுபிடிச்சேன். அதனால உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ரெண்டா மூணாவது தடவையா அந்த ஊருக்கு வரேன் நான். காரணம் கடவுள் இல்லையா? சும்மா டெம்பரரி டைம் பாஸ்கள் கடவுள் கிடையாதுங்க. ஒரு நோக்கத்தோட தான் இந்த ஏரியா கிடைச்சிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் ஆண்டவரை இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும், உங்க பசங்க வாழ்க்கை மாறும், உங்க குடும்பம் மாறும், இந்த ஏரியா ஃபுல்லா மாறும். உங்களுடைய உங்க- இந்த இந்த ஏரியாவே வேற மாதிரி ஆகும். ஒவ்வொரு இங்க இருக்க ஒவ்வொரு இளைஞர்களுமே நீங்க பல பேருக்கு நீங்க பெரிய ஒரு பிளெஸிங்கா இருப்பீங்க. ஆனா சத்தியமா சொல்றேன் நானுங்க, இந்த இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, உங்க வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஆமென்.